வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நடமாடும் தெய்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே பொள்ளாச்சி ஆழியாருக்கு ஒர்க்குக்கு வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. என்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. டெய்லி நாங்கள் இங்கே ஆழியாருக்கு வந்துட்டு தான் இருக்கிறோம். இப்போ தான் கொஞ்ச நாளாக நான் பொள்ளாச்சி எம்ஜிஎம் காலேஜில் யோகா ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு செமஸ்டர் தான் முடிஞ்சிருக்கு. டெய்லி நாங்கள் ஆழியாருக்கு வந்துட்டு போகிற இடம் தான் இருந்தாலும் டெய்லி நான் வரும்போது ஸ்டாஃபாக வந்திருக்கேன். இன்றைக்கி தான் எம்ஆர்சிக்கே வந்திருக்கேன். மூணு வருஷமாக எம்ஆர்சிக்கு வந்துட்டு இருக்கிறேன். இந்த மூணு நாள் மட்டும்தான் என்னைய வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு நான் வர முடியுது. இப்போ இந்த ஆழியார் அலுவல் அந்த அறிவுத்திருக்கோயில் வளாகத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என்னோட சொந்த ஊர் அருப்புக்கோட்டை, ரொம்ப வறட்சியான இடம். நாங்கள் அந்த சைடு இருந்து நான் சின்ன பிள்ளையில நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பாவை நோன்பெல்லாம் இருக்கும்போது சாமிகிட்ட வேண்டும் போது, சாமி நான் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துல வந்து குழாயை திருக்கி விட்டா தண்ணி வரணும், நான் குடத்தெல்லாம் எடுத்துகிட்டு அலையக்கூடாது அப்படிலாம் யோசிச்சு சாமிகிட்ட வேண்டியிருக்கிறேன். சாமி குழாயை திருக்கி விட்டா உனக்கு தண்ணியே வேண்டாம், இளநியே வரும், அறிவுத்திருக்கோயிலுக்கு போ, பொள்ளாச்சிக்கு போன்னு என்னை அனுப்பிச்சுட்ருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரம்மியமான பிளேஸ் ஆழியார். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் பதினாலு சாமிஜி பிறந்தநாள் அன்னைக்கு எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு இங்கே மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வந்தது. அப்போது இதை ஆழியார் அறிவுத்திருக்கோயிலாம் சுற்றி பார்த்துட்டு அவரையும் பார்த்துட்டு அவரோட கேரக்டரையும் பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு அவங்க ஓகேன்னு சொன்னது இந்த ஆழியார் அறிவுத்திருக்கோயிலை பார்த்துட்டு தான். அதனால இந்த அறிவுத்திருக்கோயில் வளாகம் எங்கே இருந்த எங்கே எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஆழியார் மாதிரி வருமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆழியார் நமக்கு. நீங்கள் எல்லாரும் அம்மா வீடுன்னு சொன்னீங்க இல்லையா, இது எனக்கு புகுந்த வீடு. அதனால ஆழியார் எனக்கு புகுந்த வீடாக இருந்து இப்போ என்னை பாதுகாத்துட்டு வருது. இப்போ நான் காலேஜில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் யோகா ப்ரொஃபஸராக. நான் உள்ளே வரும்போதே மேம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு தான் கேட்பாங்க பசங்க. முடிச்சுட்டு போகும்போது உலக நல வாழ்த்து பாட சொல்லணும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்ய மட்டும்தான் நான் சொல்லுவேன், டும் அவங்க சொல்லுவாங்க. உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்க டும் அவங்க சொல்லுவாங்க. டும்மை மட்டும்தான் அவங்க கேட்கும், மற்ற எதுவுமே இல்லை. நான் இதாக சொல்லலை, இளைய சமுதாயம் நம்ம அப்படிதான் இருப்பாங்க, நம்ம அவங்கள சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் உலக நல தொண்டன் வேதாத்திரியனுக்கு தொண்டனா நான் என்ன அங்கே போய் நிறுத்தும் போது இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வராங்க. மற்ற ப்ரொஃபஸர்லாம் பார்த்து good morning ma'am, hi ma'am சொல்றவங்க நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வாழ்க வளமுடன் மேம் சொல்றாங்க. அந்த ஒரு நிலைக்கு சாமிஜி என்னை உயர்த்தி இருக்கிறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அந்த அளவுக்கு சாமிஜி என்னைய நல்ல இதாக எடுத்திருக்கிறாரு. அட்வைஸ் சொல்றவங்க அந்த அட்வைஸை நல்லா புரிஞ்சு அதை செயல்படுத்திட்டு அந்த அட்வைஸை சொன்னாதான் நல்ல மற்றவங்களுக்கு ஏறும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னும் நான் என்ன என்னை நல்லா திருத்திட்டு பயிற்சியில என்னை முழுமையாக ஈடுபடுத்திட்டு இளைய சமுதாயத்தினருக்கு நான் ஒரு வழிகாட்டுதலா என்னால் யாரா ஒருத்தன் நல்லா தான் இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல திருப்தி தான், சந்தோஷம் தான். அந்த சங்கல்பத்தை மனசுல எடுத்துட்டு aliyar arivuthirukoil நிர்வாகத்தினருக்கும் ஸ்மார்ட் இயக்குநரகத்திற்கும் என் பெற்றோருக்கும் என்னை வழிகாட்டி கொண்டிருக்கும் என் கணவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.